பிரான்சுடனான இந்தியாவின் இராணுவ ஒத்துழைப்பு முக்கியமான ஒன்று. ரெண்டாயிரத்தி பதினாறில் ரஃபேல் போர் விமானங்களை வாங்குவதற்கான முக்கிய ஒப்பந்தம் இந்த ஒத்துழைப்பின் மிக முக்கியமான நிகழ்வாக இருந்தது. தொழில்நுட்பத்தில் முன்னேற்றம் மற்றும் பல்வகை பயன்பாடுகளுக்காக அறியப்படும் இந்த விமானங்கள் இந்திய விமானப்படையின் திறன்களை வலுப்படுத்தியது, இரண்டு நாடுகளின் உறவையும் மேம்படுத்தியது. ரஃபேலை தொடர்ந்து கடற்படை பாதுகாப்பு, ஏவுகணை தொழில்நுட்பம் மற்றும் சைபர் பாதுகாப்பு என்பவைகளும் அந்த வரிசையிலே அடங்குபவை. France இந்தியாவிற்கு மேம்பட்ட ஸ்கார்பியன் வகை நீர்மூழ்கி கப்பல்கள் வழங்கியுள்ளதால் இந்தியாவின் கடற்படை சக்தி வலுப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டு நாடுகளும் சீராக கூட்டு பயிற்சிகளை நடத்துகிறார்கள். அதிலே சக்தி என்ற பயிற்சி தொடர் முக்கியமானது. இரண்டு நாடுகளுமே விண்வெளித்துறை, அணு பாதுகாப்பு மற்றும் ரகசிய தகவல் பரிமாற்றம் போன்ற பல துறைகளில் தங்களுக்குள் ஒத்துழைத்து வருகிறார்கள். இந்தியாவின் பிரான்சுடனான கூட்டணி அதன் பாதுகாப்பு ஒத்துழைப்புகளை பலப்படுத்தவும் வளர்ந்து வரும் பிராந்திய பாதுகாப்பு சவால்களுக்கு எதிராக அதன் இராணுவ திறன்களை மேம்படுத்தவும் உதவுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.